ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா chicken sixty five masala gravy பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது சிக்கனை க்ளீன் பண்ணி நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு. ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். ஓகே, இப்போ லெமன், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சுருவோம். இப்போது சிக்கன் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஆயிலில் போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் சிக்கனை. சிக்கன் வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயவே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்த உடனே இதுலேயே ரெண்டு குட்டி தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி லெமன் பிழிஞ்சிருக்கோம்ல, அந்த புளிப்பு சிக்கனில் இருக்கும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு மூடி போட்டுடுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருந்தோம்ல சிக்கன் மசாலா பவுடர், அதை சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதிலே சிக்கன் சேர்த்துக்கலாம்.
இந்த சிக்கனும் மசாலாவும் சேர்ந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே வதங்கட்டும். மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வே வேக விடுவோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம்.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுடலாம்.
இப்போ நம்மளோட ஸ்டைலில் chicken sixty five masala gravy வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Thank you.